மேம், இது வந்து ஒரு பெண்களுக்கான பதிவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பதிவுகள் நீங்கள் லேடிஸ்க்கு கொடுத்துட்டு வரீங்க. லேடிஸ் வியூவர்ஸ் வந்து நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் ஜாஸ்தி, எஸ்பெஷலி உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
இன்றைக்கி அந்த பெண்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஒரு க க கணவருக்கு பயந்து, அப்பாவுக்கெல்லாம் பயந்து ஒரு அடிமை வாழ்க்கை, ஏமாற்றங்கள், அவமானங்கள், கஷ்டங்கள், அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏன் பெண்களை நம்ம வந்து வாழக்கூடியது ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன ட்ரெஸ் பண்ண பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யாரோட பேச பிடிச்சிருக்கு. நான் இதே இந்த மகளிர் தினம் மார்ச் எயித் என்னோடய ஆஃபீஸ் வந்து டூ தௌசண்ட் டென்னில் ஆரம்பித்தேன்.
கூடாது, நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், தைரியம் வரணும்னா எந்த தெய்வத்தை மேம் வணங்கலாம்?
ம்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இது வந்து ஒரு பெண்களுக்கான பதிவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பதிவுகள் நீங்கள் லேடிஸ்க்கு கொடுத்துட்டு வரீங்க. லேடிஸ் வியூவர்ஸ் வந்து நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் ஜாஸ்தி, எஸ்பெஷலி உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆ
ஸோ இப்போ ஒரு பெண் வந்து ஒரு சாதனை செய்யணும், வீட்டை மட்டும் பார்த்துக்காம வெளியிலையும் போய் கஷ்டப்பட்டு உழைச்சி நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஒரு உமனாக வராங்க அப்படின்னாலும் கஷ்டம் அப்படிங்கிறது அவங்க லைஃப்ல இருந்துகிட்டே தான் இருக்கு. அவங்க பிறந்ததுலேருந்து சக்ஸஸ் ஆன வரைக்கும்.
ஆமாம்,
எதனால இத்தனை கஷ்டங்களை தாண்டி அவங்க வராங்க? கஷ்டமே இல்லாம வாழ முடியாதா?
கண்டிப்பாக முடியாது. ஒரு ஒரு வந்துமா இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு சிலை, ஒரு ச சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கல் வந்து உளியடி எல்லாம் பட்டு அது சிலையாகுது. அந்த சிலை வந்து எப்போ தெய்வம் மாறுது இல்லையா? அந்த அந்த ப்ராசஸ் வந்து நீ பார்த்தீங்கன்னா it is not an easy process at all. ஒரு சாதாரண ஒரு கல்லை வந்து ஒரு சிலை வடித்து அதை தெய்வம் அதற்கு உயிர் கொடுத்து அதுக்கு கோவில் கட்டி கோபுரம் எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அந்த அந்த நம்ம அதை விஷுவலைஸ் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கல் வந்து எவ்வளோ அடி உதை எல்லாம் வாங்கி க மழை காற்று எல்லாத்தையும் தாங்கி அது வந்து ஒரு தெய்வம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்தானத்தை வந்து அடையுது. நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுறது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு மன வருத்தமே படாதீங்க. நான் லேடிஸ்க்கு அதான் நான் சொல்லுவேன், ஐயோ நான் இவ்வளோ கஷ்டப்படுறேங்க, ஐயோ நான் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு சர்வே மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கம்மா. இப்போ நம்ம வந்து படிச்சிருக்கோம், வெளியில் வரோம், ஒரு சமுதாயத்தை பார்க்குறோம், நான் சம்பாதிக்கிறோம், இதெல்லாம் இன்றைக்கி நமக்கு இருக்குது. ஒரு நூறு வருஷம் பின்னாடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னோர்கள் வந்து அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பப்ளிக்கில் வந்து பெரிய ஆக்டிவிட்டீஸ் இருந்தோம். அன்றைக்கெல்லாம் வந்து மொபைல் ஃபோன்லாம் இருந்ததான்னு கூட நமக்கு தெரியாது. இன்றைக்கெல்லாம் வந்து நமக்கு எது ஒன்றுனாலும் ஆக்சஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நிறைய பேர் படிச்சிருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து படிக்காத சதவிகிதம்னு பார்த்தா கொஞ்சம் குறைவு தான் முன்ன காலத்தை விட. அப்போது அன்னைக்கு அந்த பெண்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஒரு க க கணவருக்கு பயந்து, அப்பாவுக்கெல்லாம் பயந்து ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க பெண்கள். இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. அப்போ இன்றைக்கி வந்து நமக்கு இவ்வளோ வசதிகள் வச்சுக்கிட்டு ஐயோ நான் கஷ்டப்படுறேன், ஐயோ நான் என் ஆஃபீஸ்க்கு வந்து யாராவது லேடிஸ் அழுதாலும் சரி, இல்லை ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னது எனக்கு நிஜமாகவே கோவம் வரும். ஃபஸ்ட்டு நான் லேடிஸ்க்கு சொல்கிற விஷயங்கள் என்ன தெரியுங்களா? கஷ்டங்கள் எத்தனை தான் இருந்தாலும் நீங்கள் வந்து கண்ணில் கண்ணீரை மட்டும் விடவே விடாதீங்க. எப்போ நம்ம அழ ஆரம்பிக்கிறோமோ நம்ம பலவீனமாயிடுவோம். நமக்கு இமோஷன்ஸ்லாம் இருக்கும். நான் அழக்கூடாதுன்னு சொல்லலை, தனியாக உட்காந்து அழுங்க. மற்றவங்க முன்னாடி நீங்கள் அழும்பொழுது பலவீனமாயிடுவீங்க. இந்த ஒவ்வொரு பெண்கள் அவங்க பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கு படுற பாடு, அந்த கணவன் விட்டுட்டு போயிடுவான். அது என்னமோ தெரியலம்மா, அது சாபக்கேடா இல்லை? அதுவும் சினிமா துறையில் நான் பார்த்தது, பெண்கள் எவ்வளோ ஏமாற்றங்கள், அவமானங்கள், கஷ்டங்கள், அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏன் பெண்களை நம்ம வந்து மைக்கை பிடிச்சி மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்கிறோம், உலக அளவில் மகளிருக்கெல்லாம் இப்படி போட்டுறோம். இன்றைக்கும் நிறைய பெண்கள் அடிமை வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. நிறைய குடும்ப பெண்கள் ஏமாறுறாங்க. காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க பசங்கக்கிட்ட ஏமாறுதுங்க. ஏமாந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் என் பிள்ளைங்களை காப்பாற்றணும்னு வேலைக்கு போகிறாங்க. ஸோ இன்றைக்கும் ஒரு மகளிர் தினம் நம்ம கொண்டாடுறோமே, பெண்களுக்கான அந்த போராட்டங்கள் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த பாலியல் பலாத்காரங்கள் எவ்வளோ இருக்குது. ஒரு லேடிஸு ஒரு நிம்மதியாக தைரியமாக எங்கேயாவது வெளியில் போக முடியுதா, ஏதாவது பேச முடியுதா, இல்லை ஏதாவது அது மாதிரி எந்த நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷன் எடுத்துக்கோங்களேன், ஒரு பெண்ணை வந்து ரொம்ப சீக்கிரம் கேரக்டர் அனாலிசிஸ் பண்ணிடுவாங்க. ஆ அவளுக்கு என்ன, அவள் கொஞ்சம் அப்படியே சிரித்து மயக்கிடுவா, இல்லை அவள் அப்படி போ, என்ன ஏன் ஆண்கள் அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்களா? எப்பொழுதுமே ஒரு பெண் வந்து எந்த துறையில் முன்னுக்கு வந்தாலும் அவள் எப்படி வந்திருப்பான்னு நமக்கு தெரியாதா? ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிசிசம், இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் எல்லாமே பெண்களுக்கு எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். அவள் போராடி அவள் வரணும், அவள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா எத்தனை பெண்கள் எனக்கு தெரிந்து நேர் வழியில் வரவே முடியறதில்ல. அண்ட் அவங்க ஒரு கஷ்ட காலம் இல்லை அவங்களுடைய மானத்தை எல்லாம் விட்டு அவங்க அடி உத மிதி எல்லாம் பட்டு அவங்க வர்றது அப்படிங்கும் பொழுது மகளிர் தினத்தில் என்ன நம்ம சாதித்தோம் அப்படின்னு எனக்கு இன்னுமே புரியலை. கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் நம்மளும் இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே வரும்பொழுது எல்லாருக்கும் நம்ம விஷ் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் பெண்களினுடைய அடிமை வாழ்க்கை, பெண்களினுடைய ஒரு மன போராட்டம் அப்படிங்கிறது இருக்குது. ஏமாறுற பெண்கள் இன்றைக்கும் நிறையா தான் இருக்காங்க. பெண்களை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் நிறையா இருக்காங்க. கல்யாணம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சு கணவர் வீட்டுக்கு கொடுத்து ஏமாறுற பெண்கள் நிறையா இருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் எப்போ வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஒவ்வொரு பெண்ணும் அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிப்பேன். ஏன்னா என் ஆஃபீஸ்க்கு வரவங்களே சொல்லுவாங்க, ஐயோ மேடம் தைரியமே வரமாட்டேங்கிறது எங்களுக்கு பேசுகிறதுக்கு, நான் சம்பாதிச்சு அப்படியே அவர்கிட்ட கொடுத்துட்றேன், எனக்கு தைரியமே வரலைன்னு சொல்கிறாங்க. பிள்ளைகள்கிட்ட பேசுகிறதுக்கு தைரியம் வரலை பெண்களுக்கு, கூட பிறந்தவர்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு தைரியம் இல்லை பேசுகிறதுக்கு. ஸோ இந்த விமென்ஸ் டேயில் உங்களுக்கான மெசேஜ் நான் என்ன கொடுக்குறேன்னா, உங்களுடைய சுதந்திரம், உங்களுடைய சந்தோஷம் உங்கள் கையில் தான் இருக்குது. எனக்கு காலையில் எட்டு மணிக்கு டிவி பார்க்கணுமா பாருங்கள், நான் பத்து நிமிஷம் டிவி பார்த்துட்டு வரேன், உங்களுக்கு பசின்னா வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறது இருக்கட்டும். உங்களுக்கு வெளியில் போகணும், கோயிலுக்கு போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன், காலையில் நான் ஏழு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து சமைக்கிறேன். ஸோ நம்ம லேடிஸ் என்ன பண்ணுறோன்னா, ஐயோ குழந்தைங்களுக்கு பசிக்கும், ஐயோ அவரு ஆஃபீஸ் போகணும், மாமனார், ஏன் நம்ம மட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தலையில் நாமளே போட்டுக்கிறோம்? அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க பிரித்து வீட்டில் செஞ்சாங்கன்னா லேடிஸ்க்கான அந்த இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், லேடிஸ்க்கான அந்த இண்டிபெண்டன்ஸ் இருக்கும், லேடிஸுக்கும் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது ஒவ்வொரு லேடிஸும் நீங்கள் பேசுங்க உங்கள் வீட்டில். நான் சொல்லும்போது இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், ஐயோ நம்ம வீட்டில் நான் இப்படி ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்கிறேனேன்னு. இந்த அடிமைத்தனத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். லேடிஸ் உங்களுக்கான ஒரு பத்து ரூபாய் நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிங்க. அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் லேடிஸுக்கு. இல்லைன்னா இந்த அடிமை வாழ்க்கை போகவே போகாது. பயந்து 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 நம்ம வாழ்ந்துக்கிட்டு, ஸோ வாழக்கூடியது ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன ட்ரெஸ் பண்ண பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யாரோட பேச பிடிச்சிருக்கு, ஸோ உங்களுடைய சந்தோஷத்திற்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணுங்கள். அதுதான் உண்மையான மகளிர் தினம்னு நான் சொல்லுவேன். அண்டு நானும் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நிறைய போராடி இருக்கேன், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய அவமானப்பட்டிருக்கேன், நிறையா கிரிட்டிசிசம், நிறைய கமெண்ட், இதெல்லாம் பார்த்து தான் நானும் வந்திருக்கேன். பட் நான் ஏன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னா, என்னை பற்றி பேசுகிறவங்களோ இல்லை என்னை பற்றி க்ரிட்டிசைஸ் பண்ணுறவங்களோ என்னை பற்றி நான் பாதர் பண்ணுறதே இல்லை. அண்ட் அந்த கமெண்ட்ஸையோ கிரிட்டிசிசம் படிக்கிறதும் கிடையாது. என்னோடய வேலை, நான் வந்து ஜோதிடத்துறையில் பதினஞ்சு வருஷ காலம் நான் இருக்கேன். அண்டு நான் இன்னொன்று சொல்ல ஆசைப்படுறது என்னென்னா, நான் இதே இந்த மகளிர் தினம் மார்ச் எயித் என்னோடய ஆஃபீஸ் வந்து டூ தௌசண்ட் டென்னில் ஆரம்பித்தேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ வருஷம், பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் ஒவ்வொரு இந்த மகளிர் தினம் வரும்பொழுதும் நான் எப்படி என்னுடைய ஆஃபீஸ் ஆரம்பித்தேன், ஒரு தனி பெண்ணாக பதினாறு வருஷம் எப்படி நான் இதை நடத்தினேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து நான் என்னையே நினச்சி நான் பெருமைப்பட்டுப்பேன். ஸோ எவ்ரி உமன் நீங்கள் உங்களை செலிப்ரேட் பண்ணுங்கள். அண்டு நம்ம நம்மளையே செலிப்ரேட் பண்ணிக்கலாம், நம்ம நம்மளையே ப சந்தோஷப்படுத்திக்கலாம். அண்டு நம்ம எல்லாருக்கும் இன்னும் வரக்கூடிய இந்த மகளிர் தினத்தில் இன்னும் நிறைய பெண்களுக்கு அந்த தைரியம், உற்சாகம், கான்ஃபிடென்ஸ் எல்லாம் நம்ம தான் கொடுக்கணும். ஸோ இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் இன்னும் இந்த மகளிர் தினத்தை நம்ம நிறையா கான்ஃபிடென்ஸோடு செலிப்ரேட் பண்ணலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இப்போ பொதுவா பெண்களுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி மனக்குழப்பம் இருக்கக்கூடாது, நல்ல கான்ஃபிடென்ட்டா இருக்கணும், தைரியம் வரணும்னா எந்த தெய்வத்தை மேம் வணங்கலாம்?
ம் ஜென்ரலி நீங்கள் லேடிஸ் வந்து பத்ரகாளி அம்மனை வந்து வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் சிக்ஸ் டு செவன் செவ்வாய் ஹோரை. ஸோ ஒன்றுமே வேண்டாம், நம்ம வீட்டில் கிச்சனில் வேலை செய்யும்போதோ இல்லை பசங்களுக்கு ஏதாவது முக்கியமாக குளிப்பாட்டுறோம், சமைக்க ஏதோ ஒன்று பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓம் சக்தி பராசக்தி இதை மட்டும் சொல்லிகிட்டே இருங்க. அந்த பராசக்தியினுடைய பெயரில் அந்த ஓம் சக்தின்னு நம்ம சொல்லும் பொழுது அப்படி ஒரு எனர்ஜி பூஸ்டர் அது. ஸோ ஓம் சக்தி சொல்லுங்கள், ஓம் சக்தி பராசக்தி இதை மட்டும் சொல்லுங்கள். டியூஸ்டேஸ் நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், தைரியம் வரும். எப்படி ஏன்னா மகாகவி பாரதியாரே பராசக்தியை தான், காளியை தான் வந்து பாடியிருக்கிறாரு. ஸோ பாரதியார் கண்ட புதுமை பெண் மாதிரி நம்மளும் அந்த பராசக்தியை வணங்கி அந்த கான்ஃபிடென்ஸை பில்டப் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சிறப்பா அழகான தகவலா கொடுத்துருக்கீங்க மேம்.
நன்றி.
நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.